இன்று இருக்கும் பரபரப்பான காலகட்டத்தில் மனிதர்கள் அவர்களின் வாழ்க்கையை மட்டுமே பார்க்கின்றனர். இதில் மனித நேயம் என்ற ஒன்றை மறந்தே விட்டனர். ஆனால் சிலர் அதை மறக்காத வகையில் சில காரியங்கள் செய்து வருகின்றனர். அது என்ன என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நடேசன் எனும் ஒருவர் பல வருடமாக குளிக்காமல் தலைமுடி வெட்டாமல் காட்டு மனிதனைப் போல் வீதிகளில் சுற்றி வந்துள்ளார். அங்குள்ள அனைவரும் நடேசனை பார்த்தாலே பைத்தியம் என்று கூறுவார்கள். அதே பகுதியில் உள்ள சில வாலிபர்கள் நடேசனை பழைய நிலைக்கு கொண்டு வரும் நோக்கில் அவரை அழைத்து உணவு கொடுத்து குளிக்க வைத்து முடிவெட்டி மருத்துவமனையில் சேர்த்து நடேசனை பழைய நிலைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதை பார்த்த அனைவரும் அந்த வாலிபர்களை பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் இன்னும் சில மனிதர்களுக்குள் மனிதநேயம் கொஞ்சம் இருக்கிறது என்று இந்த சம்பவத்தின் மூலம் தெரிய வந்திருக்கு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.